கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் நூத்தி முப்பது நான்கு. உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. தேவன் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல இன்னைக்கு தியானிக்க போறோம். இந்த வசனத்துல கர்த்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உமக்கு பய சங்கீதக்காரர் சொல்லும்போது உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. அதாவது நம்ம ஒ- நம்மளுக்கு கடந்த அந்த பாதையில எந்த பாவங்கள் இருந்தாலுமே கண்டிப்பாக ஒரு மன்னிப்பு உண்டு. பைபிளில் பார்த்தீங்கன்னா, அப்ப இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த காலங்களிலுமே பெரிய க- விபச்சாரம் பாசியோட பாவம் பாவம் மன்னிக்கப்பட்டது. இனி பாவம் செய்யாத, இனி பாவம் செய்யாத, உன்னோட பழைய பாவங்கள், கர்த்தர் முன்னாடி உள்ள பாவங்கள், நீ கர்த்தர் அறிவிக்கும் போது பாவம் மன்னிக்கப்படுது, இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொன்னாரு. ஸோ நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம வந்து ஒரு பாவம் செய்திருந்தாலுமே அந்த பாவத்திலே இருக்கவும் கூடாது, திரும்ப திரும்ப துணிகரமா பாவம் செய்யவும் கூடாது. ஆனா உண்மையான இருதயத்துல அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டீங்கன்னா உங்க பாவத்தை கண்டிப்பா கர்த்தர் மன்னிப்பார். இந்த இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவம் சுத்திகரிக்கும் வேதம் சொல்லுது. இந்த பாவம் சுத்திகரிக்கப்படாது, இந்த பாவம் மன்னிக்கப்படாது கிடையாது. ஆனா எல்லா பாவமும் மன்னிக்கப்படும். ஆனா நீங்க கேட்கறது நம்ம நம்ம முழு இருதயத்தோட, சும்மா பேரு கேட்கல, முழு இருதயத்தோட ஆண்டவரே நான் பாவம் செய்தேன் கண்ணீர் விட்டு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு மன்னிப்பு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கர்த்தர் மன்னிப்பார். ஆனா மணி இனி பாவம் செய்யக்கூடாது, இனி அதிக அதிக கேடு வராதபடி பாவம் செய்யக்கூடாது. இந்த வெஜ இந்த மெசேஜை கேட்குற ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே, நம்ம மெசேஜ் எத்தனை கேட்குறீங்க அவ்வளோ எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது பாவங்கள் நம்ம வாழ்க்கையில ஏதாவது தொடர்ந்து வரலாம். சில பாவங்கள் நம்ம வந்து ஐயோ இது மன்னிப்பாரா அப்படின்னு இருக்கலாம். சில பாவங்கள் செஞ்சிருப்போம், மன்னிப்பு கேட்டிருப்போம், ஆனா நமக்கே டவுட் இருக்கும், கர்த்தர் மன்னிச்சிருப்பாரா இல்லையா, இல்லை பாவம் தொடருதா அப்படின்னு. ஆனா உண்மையில நீங்க உண்மையா கேளுங்க, கண்டிப்பா மன்னிப்பார். அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளியே வந்துட்டு இனி பாவம் செய்யக்கூடாது, இனி கர்த்தருக்குள்ள நம்ம இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கோம், இனி பாவம் செய்யக்கூடாது. அந்த க- பாவம் செய்ய இருப்போம். இந்த பூமியிலையும் தேவன் சாட்சி உள்ள வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுவோம். தேவன் தம் கிருபை செய்வாராக. ஆமென்.